ராகத்தில் சிறந்த ராகமெது? ராகத்தில் சிறந்த ராகமெது? கல்யாணியா காம்போதியா? ராகத்தில் சிறந்த ராகமெது? அகத்தை குளிர செய்யும் அழகான தோடியா, அகத்தை குளிர செய்யும் அழகான தோடியா, ஆட்டத்துக்கே உகந்த நாட்டை குறிஞ்சியா, ஆட்டத்துக்கே உகந்த நாட்டை குறிஞ்சியா, பாவத்தோடு பாட பைரவியா, பாவத்தோடு பாட பைரவியா, மனம் பாகாய் உருகச் செய்யும் ரஞ்சனியா, மனம் பாகாய் உருகச் செய்யும் ரஞ்சனியா, ராகத்தில் சிறந்த ராகமெது? சிந்தை குளிர செய்யும் சிம்மேந்திர மத்தியமமா, சந்தோஷத்தை தரும் சங்கராபரணமா, காவேரி போல் ஓடும் சாவேரியா, களைப்பை நீக்க வந்த காப்பியா, மன களைப்பை நீக்க வந்த காப்பியா, ராகத்தில் சிறந்த ராகமெது? ஸ்ருதி சுத்தமாகவும் ஸ்வர சுத்தமாகவும் பாடிடும் ராகமே சிறந்த ராகமே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கங்கள். ராகத்துல சிறந்த ராகம் எது அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம மனசுல எப்பொழுதுமே இருக்கு.
இந்த ராகம் ரொம்ப சிறந்ததா, இந்த ராகம் ரொம்ப அழகா அப்படின்னுலாம் நம்ம யோசிப்போம். ஆனா உண்மை என்ன அப்படின்னு பார்த்தா, எந்த ஒரு ராகத்தையும் ஸ்ருதி சுத்தமா சரியா பாடணும், அதே போல ஒரு நல்ல மனப்பக்குவத்தோடு கேட்கணும். இது ரெண்டும் நடந்ததுன்னா எல்லா ராகமுமே ரொம்ப ரொம்ப சிறந்த ராகம் அப்படின்னே சொல்லலாம். பிடித்த ராகம் அப்படின்னு நிறைய பேருக்கு உண்டு. ஆனா இந்த பிடிக்காத ராகங்கள் அப்படின்னு பார்த்தா பெரும்பாலும் இருக்கவே முடியாது. ஏன்னா எல்லா ராகமும் நம்ம வாழ்க்கையோட ஏதோ ஒரு கட்டத்துல ஒன்றி போய் தான் இருக்கு. அதாவது பிறப்புல ஆரம்பிச்சு பிறப்புக்கும் பொழுது தாலாட்டு அப்படின்னு சொல்றோம், இறக்கும் பொழுது ஒப்பாரின்னு சொல்றோம். இப்படி எல்லாமே நம்ம வாழ்க்கையில இசையோடு ஒன்றி இருக்கு. அது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு விதமான ராகங்கள் உண்டு. அப்படி அந்த ராகங்களுடைய ஒரு சிக்னிஃபிகன்ஸ் என்ன அப்படிங்கறதெல்லாம் தான் நம்ம வரும் பகுதிகளில் பார்த்துட்டு வரப்போறோம். ராகங்கள் அப்படின்னு எடுத்தா முதல்ல ரொம்ப பெரிய கிளாசிஃபிகேஷன் எப்படி இருக்குன்னா ரெண்டு வகையா பிரியறது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தா ஜனக ராகம் அப்படின்னு சொல்றோம், இன்னொன்று ஜன்ய ராகம் அப்படின்னு சொல்றோம். இந்த ஜனக ராகம் அப்படிங்கிறத மேளகர்த்தா ராகங்கள் அப்படின்னு குறிப்பிடுவது உண்டு. ஜனக ராகம் அப்படிங்கிறது பூரணமா இருக்கும், அதாவது 7 ஸ்வரங்கள் உண்டு. இந்த 7 ஸ்வரங்களும் கொண்ட பூரணமான ராகங்கள் தான் மேளகர்த்தா ராகங்கள். மொத்தம் 72 இருக்கு. தாய் ராகங்கள் அப்படின்னு பேரு. இந்த தாய் ராகங்களான 70ல நிறைய ராகங்கள் பிறக்கிறது. அந்த அப்படி பிறக்கக்கூடிய ராகங்களுக்கு தான் ஜன்ய ராகங்கள் அப்படின்னு பேரு. இப்படி எத்தனையோ அழகழகான ராகங்கள் உண்டு. ராகம்னு சொன்னாலே நவரசங்களை பத்தி நினைக்காம இருக்கவே முடியாது. பொதுவாக இசை அப்படிங்கிறத நம்மளுடைய மனம் என்ன எதிர்பார்க்கிறதோ அதுக்கு ஏத்த மாதிரி ரசபாவமான ராகங்கள் நிறைய உண்டு. நவரசங்களுக்கும் ராகங்கள் உண்டு. உதாரணமா எடுத்துக்கலாம். இப்போ நல்ல குரோதமா ஒரு ராகம் அப்படின்னு பார்த்தா அட்டானா அப்படிங்கிற ஒரு ராகம் இருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தா, யார் தருவார் இந்த அரியாசனம். இந்த பாட்டை கேட்கும் பொழுதே இதுல ஒரு ரௌத்ரம் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும். இப்ப அட்டானாங்கிற ராகம் அந்த குரோதத்தை சொல்லக்கூடியது. அதே போல ஒரு கருணையான ரொம்ப ஒரு மென்மையான ராகம் அப்படின்னு பார்த்தா சஹானா. இந்த சஹானா ராகத்துல எடுத்துட்டா, பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன் உனைத்தேன் என நான் நினைத்தேன். அதை கேட்கும் பொழுதே ஒரு மென்மை நமக்கு தெரிகின்றது. அதே போல ஒரு ராகத்தை எடுத்துட்டா ரொம்ப சாந்தமா இருக்கு அப்படின்னு சொன்னா சாமா அப்படிங்கிற ராகம் இருக்கு. அன்னபூர்ணே விசாலாட்சி. அது போல இன்னும் சொல்ல போனா நமக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு அந்த மாதிரி நேரத்துல ஒரு ராகம் கேட்கணும் அப்படின்னா சுபபந்துவராளி அப்படிங்கிற ராகம் இருக்கு.
முகாரிங்கிற ராகத்தை பற்றி சில பேர் அப்படி சொல்றது உண்டு. முகாரி கேட்டா ரொம்ப அந்த வருத்தத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராகம் போல இந்த முகாரிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்றது உண்டு. இப்படி விதவிதமான ராகங்கள் உண்டு. 9 ரசங்களுக்கும் 9 விதமான ராகம் உண்டு. ரொம்ப மங்களமா வேணுமா, ரொம்ப சந்தோஷம் கொடுக்கணுமா, கல்யாணி ராகம். கல்யாணி ராகத்துல அவ்வளவு சாங்ஸ் இருக்கு. நம்ம பார்த்தோம்னாக்க ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ, இப்படி பலவிதமான ராகங்கள் இருக்கு நம்முடைய எண்ணத்திற்கு இன்பம் ஊட்டும் விதமாக. இந்த ராகங்கள் எல்லாம் கர்நாடிக் மியூசிக்ல எப்படி இருக்கு, அதை வைத்து அதே திரை இசையில எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நாம் வரும் பகுதியில் நிச்சயமாக காணலாம். நாளை உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சுசித்ரா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospitals, India's first exclusive Siddha Ayurvedic hospital only for women, PCOS speciality centre, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை இன்று நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா, நிறைய பெண்கள் வந்து கருப்பை அகற்ற வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. ஏதாவது ஒரு காரணத்தினால ஒரு பெரிய கட்டியா இருக்கு, இல்லை ஒரு கேன்சர் கட்டியாக இருக்கு அப்படிங்கும் பொழுது கருப்பையை அகற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்பொழுது, அப்படி ஒரு வேளை அகற்றப்பட்டு விட்டால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க, அதை எப்படி வந்து உணவு மூலமா நம்மளால தீர்வு காண முடியும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ கருப்பை அகற்றப்படுவதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளும் ஹார்மோன்களுடைய முக்கியத்துவமும் என்ன அப்படிங்கிறத பத்தி தான். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெனப்பாஸ்னா என்னங்க? நம்ம கருப்பை முட்டைப்பை அதனுடைய செய்கையை சுத்தமாக கம்மி பண்ணிக்கிறதுக்கு பேரு தான் மெனப்பாஸ். அதே தான் நம்ம கருப்பையை அகற்றிட்டோம், முழுமையான டோட்டல் ஹிஸ்டரெக்டமி, கம்ப்ளீட் ஹிஸ்டரெக்டமி அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய ஓவரி, யுட்ரஸ், முட்டைப்பை, கருப்பை ரெண்டுமே சேர்த்து அகற்றப்படுறது. இது வந்து 100% மெனப்பாஸ் அட்டைன் பண்ணதுக்கான ஒரு அறிகுறி தான். இதுவே நம்ம ஓவரியை மட்டும் ரீட்டைன் பண்ணுறோம், முட்டைப்பை மட்டும் வச்சுக்கிட்டு கருப்பையை மட்டும் அகற்றும் பொழுது நம்ம அதை வந்து பார்ஷியல் மெனப்பாஸ்னு சொல்கிறோம். ஸோ 50% வந்து நம்ம மெனப்பாஸ் அட்டைன் பண்ண மாதிரி அர்த்தம். அந்த மாதிரி ஒரு வேளை கருப்பை அகற்றப்படும் பொழுது என்ன மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருதயத்தில் பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். நம்ம ஹார்ட்டில் வந்து அது வரைக்கும் அது பிரச்சனையே இருக்காது. ஏன்னா ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் இருக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம ரத்த குழாய்களில் பிரச்சனைகள் வரலாம், அடைப்பு வரலாம், இந்த மாதிரி இருதய துடிப்பு மாறுபடலாம். இதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கும். படபடப்பு அதிகமாக இருக்கும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம எலும்புகளில் ஏற்படக்கூடிய மாற்றம். அது வரைக்கும் ஜாயிண்ட் பெயின் இருக்காது. அதுக்கப்புறம் ஜாயிண்ட் பெயின் வந்து அதிகமாக இருக்கும், மூட்டு வலி அதிகமாக இருக்கும், குதிகால் வலி, ஷோல்டர் பெயின், இந்த மாதிரி நிறைய பெயின் ரிலேட்டட் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நம்ம சொல்ல ஆரம்பிப்போம். அடுத்து பார்த்தோன்னா உடல் எடை அதிகமாக கூட ஆரம்பிக்கும். நம்ம வயிறு, இடுப்பு, தொட பகுதியில் நம்ம யூட்ரஸ் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஹார்மோன் சப்போர்ட் இல்லைன்னா மெட்டபாலிசம் ரொம்ப ஸ்லோவாகிடும். நம்ம பேசல் மெட்டபாலிக் ரேட்டுன்னு நம்ம சொல்லக்கூடிய உடம்புல அந்த தீ வந்து கம்மியாயிடும். அதை தொடர்ந்து நம்ம சாப்பிட்ட உணவு சரியாக செரிமானிக்கப்படாமல் கொழுப்பாக மாறி நம்ம உடலில் படிய ஆரம்பிக்கும். ஸோ உடல் எடை அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தோன்னா அது வரைக்கும் பெண்களுக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் கர்ப்பப்பை எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாலே நம்ம நோய் எதிர்ப்பு ஆற்றல் வந்து குறைய ஆரம்பிச்சிரும். அப்போ ஈஸியாக சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன்ஸ் கூட நமக்கு வர ஆரம்பிக்கும். தூக்கமின்மை மாதிரியான பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வரைக்கும் சர்க்கரை நோய் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்காது. உடற்பருமன் காரணமாக அந்த சர்க்கரை நோயும் அதிகரிக்கலாம். அதே மாதிரி மன அழுத்தம் அதிகரிக்கலாம், மனக்குழப்பம் அதிகரிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கருப்பை அகற்றப்பட்ட பிறகு நம்ம பெண்கள் வந்து சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு ஹிஸ்ட்ரக்டமி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது. அது வந்து கேன்சர் கட்டியாக இருக்குது, இல்லை மாறிடும் அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்லும் பொழுது நம்ம அதை வந்து பயப்படாமல் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறது, நம்மளை எப்படி நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதை வந்து நம்ம உடம்புல மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக சின்ன சின்ன பரிசோதனைகள் நீங்கள் ரத்தத்தில் பண்ணி பார்க்கலாம். ஒன்று வந்து இது என்னென்ன ஹார்மோனை அஃபெக்ட் பண்ணோன்னா தைராய்டு சார்ந்த ஹார்மோன் பிரச்சனையை உருவாக்கும். அட்ரினல் அப்படின்னு சொல்லக்கூடிய மன அழுத்தம் சார்ந்த ஹார்மோன்களோட பிரச்சனையை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். FSH, LH மாதிரியான ஹார்மோன் பிரச்சனையை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஞாபகத்தில் வச்சு இந்த ஹார்மோன்களை பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதனோட விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை இந்த மாதிரி கருப்பை அகற்றப்பட்ட பிறகு நம்ம எப்படி நம்மளை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நிறைய நார்ச்சத்துள்ள உணவுகளை நம்ம எடுத்துக்க பழகிக்கணும். குறிப்பாக வந்து ஃப்ளாக்ஸ் சீட் நீங்கள் நிறையா சேர்த்துக்கணும். ஸோ அரிசி விதை, ஆளி விதை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இது வந்து ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு வந்து ஈஸ்ட்ரோஜனுடைய அளவை வந்து அதிகரிக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்குது. ஸோ தோலில் வறட்சி இல்லாமல், உடல் எடை கூடாமல், இருதய ரத்த நாளங்களில் பாதுகாக்கக்கூடியதாக இந்த அரிசி விதை அல்லது ஆளி விதை அமையும். இதுக்கு வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டியும் இருக்குது. இப்போ ரத்த நாளங்களில் அடைப்பு வருது, தடிமன் வருது அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் அட்டாக் வரலாம் அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ரத்த நாளங்களில் தடிமன் ஏற்படாமல் தடுக்கக்கூடியது தான் நம்ம ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவோம். அது வந்து ஃப்ளாக்ஸீடுக்கு அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்தோன்னா வைட்டமின் இ சத்து நிறைந்த பாதாம் பூசணி விதை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இரவு நேரம் ஒரு 5லேருந்து 6 பாதாம் பருப்பை ஊற வச்சு காலையில் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பூசணி விதை வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வரலாம். அந்த மாதிரி எடுக்கும் பொழுது வைட்டமின் இ சத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஈஸ்ட்ரோஜன் லெவலை வந்து கொஞ்சம் நமக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கக்கூடியதாகவும் கேன்சர் வராமல் தடுக்கக்கூடியதாகவும் இருக்குதா சொல்லப்படுது. அதே மாதிரி வால்நட்டுன்னு சொல்லக்கூடிய அக்ரோட்டு பருப்பை நம்ம எடுத்துக்கலாம். அதில் இருக்கக்கூடிய ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸும் சரி, அதில் இருக்கக்கூடிய ஈஸ்ட்ரோஜெனிக் ப்ராப்பர்ட்டியும் சரி, நம்மளுடைய குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மன அமைதிக்கு வித்துடக்கூடியதாக இருக்குது. ஏன்னா அதில் வந்து நிறைய மெக்னீசியம் சத்து இருக்குது. அதனால நமக்கு மன அமைதியோட நல்ல தூக்கத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ மைல்டான ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும். ஸோ எக்ஸசைஸே இல்லாமல் இருக்கக்கூடாது, ஏன்னா அது வந்து உடல் எடையை அதிகரிக்கும். ஆனால் ஓவராகவும் எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது. மைல்டான ஒரு யோகா, ஒரு எக்ஸசைஸ், ஒரு மெடிடேஷன் கண்டிப்பாக நம்ம பண்ணியாக வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். அதே மாதிரி ஃபோலிக் ஆசிட்க்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக அட்லீஸ்ட் டெய்லி ஒரு மாதுளம்பழம், கர்ப்பப்பை அகற்றப்பட்ட பிறகு டெய்லி ஒரு மாதுளம்பழம் ரெகுலராக காலைல ப்ரஷ் பண்ணோன்னே எடுத்துக்கிட்டே வாங்க. இதுவும் உங்களுக்கு தேவையான ஒரு ஹார்மோன் சப்போர்ட்டை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் டீ காஃபியை நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் பண்ணும் பொழுது கருப்பை அகற்றப்பட்டுட்டா எனக்கு இந்த மூட்டு வலி வந்துருமோ, எனக்கு இடுப்பு வலி வந்துருமோ, இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் எடை அதிகமாயிடுமோ, கேன்சர் வந்துருமோ அப்படிங்கிற பயத்தையெல்லாம் தவிர்த்துட்டு இப்போ நான் சொன்ன சின்ன சின்ன மாற்றங்களை, உணவு முறை மாற்றங்களை நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலே நம்ம கருப்பை அகற்றப்பட்டாலும் நம்மளால ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். வீட்டில் பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு வயிற்றில் உண்டாகக்கூடிய புழுக்கள். ஸோ இந்த புழுக்கள் வந்து நான் எவ்வளோ தான் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் வந்து சரியாக மாட்டேங்குது. ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறையும் நான் வந்து மாத்திரைகள் கொடுக்குறேன், ஆனாலும் கூட இந்த பிரச்சனை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய பேர் பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வயிற்றில் இந்த புழுக்கள் எதனால் உருவாகுது, இதை எப்படி சரி செய்யுது, இதை வீட்டில் இருந்தபடியே சரி செய்யக்கூடிய ஒரு கஷாயம் எப்படி தயாரிக்கிறது, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ குழந்தைகளுக்கு இந்த புழுக்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப காமனான ஒரு விஷயம். ஏன்னா அவங்க உடம்புல வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி முழுமையாக வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. அது மட்டும் இல்லாமல் அவங்க நிறையா மண்ணில் விளையாடக்கூட ஒரு ஹேபிட் வந்து இருக்கும். அதே மாதிரி நகங்களுக்கு இடையில வந்து ஸோ இந்த கிருமிகளோட முட்டைகள் வந்து இருக்கும் பொழுது அது வந்து நம்ம சரியாக கையை கழுவாமல் அந்த உணவை வந்து எடுத்து சாப்பிடும்போது அதில் அவங்களுடைய வயிற்றில் வந்து போய் நாளடைவில் வந்து அவங்களுக்கு அந்த புழுக்களோட வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் சமீப காலமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து டாக்டர்ஸோட ரெக்கமெண்டேஷன் இல்லாமலே வந்து எடுத்துக்கிறது. ஸோ இது வந்து குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியா, வைரஸஸ் இதை வந்து நமக்கு குறைக்கும் பொழுது இந்த மாதிரி இந்த புழுக்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து அதிகமாகிறத வந்து பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஸோ குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் தரையில் போட்டு சில உணவுப் பொருட்களை எடுத்து சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கம். ஸோ அதே மாதிரி வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி கைகளை வந்து சரியாக வந்து வாஷ் பண்ணாதது, இதெல்லாம் தான் வந்து இந்த மாதிரி புழுக்கள் உண்டாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஆனால் இது தொடர்ந்து ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்னா நம்ம சரியான முறையில் வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்னு அர்த்தம். ஸோ முதல் விஷயம், இந்த மாதிரி புழுக்கள் வந்து உண்டாகுது அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது அவசியம். ஸோ ஏன்னா இது வந்து அவங்களுடைய நகங்கள் மூலமாகவோ இல்லை வந்து கைகள் மூலமாகவோ வந்து உணவின் மூலமாக உள்ளே போகக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதனால் வீட்டில் சமைக்கிறவங்க அதே மாதிரி வந்து வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரியான ஒரு அதாவது வார்ம்ஸ் வந்து குறைக்கிறதுக்கான ஒரு சிகிச்சை முறைகளை வந்து நம்ம எல்லாருக்குமே கொடுக்கறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள், ஸோ குழந்தைகளுக்கு நிறைய சாக்லேட்ஸோ இல்லை வந்து அதிகமான இனிப்பு வகைகளையோ வந்து தொடர்ந்து கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த பிரச்சனையோட தீவிரம் வந்து அதிகரிக்கிறதும் இல்லை வந்து அடிக்கடி இந்த பிரச்சனைகள் வந்து மீண்டும் மீண்டும் வரதை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் வந்து நம்ம எல்லாருக்குமே கரெக்டாக ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உணவையும் வந்து ஆரோக்கியமாக நல்ல உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஸோ இந்த மாதிரி அடிக்கடி வந்து குழந்தைகளுக்கு வந்து புழுக்கள் உண்டாகுது அப்படின்னா உங்களுடைய உணவில் நிறைய பூசணி விதைகளை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த பூசணி விதைகள், அதே மாதிரி தர்பூசணி விதைகள், இது எல்லாமே வந்து அந்த குழந்தைகளுக்கு வயிற்றில் உண்டாகக்கூடிய புழுக்களோட வளர்ச்சியை வந்து இது வந்து குறைக்கும். ஸோ அதனால் நீங்கள் பூசணி விதைகள்னால செஞ்ச லட்டோ இல்லை வந்து அதை சத்து மாவு மாதிரி செஞ்சு நீங்கள் வந்து கொடுக்கும் பொழுது இந்த மாதிரியான புழுக்கள் வளர்ச்சி அடைகிறத வந்து நம்ம குறைச்சிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த மாதிரி தொடர்ந்து வயிற்றில் புழுக்கள் இருக்குது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த கஷாயத்தை வந்து நீங்கள் வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இதற்கு வாய்விடங்கம், லவங்கம், கூடவே வந்து தனியா, அதாவது கொத்தமல்லியோட விதைகள், இது மூன்றும் சேர்ந்த ஒரு கஷாயமாக வந்து நம்ம கொடுக்கும் பொழுது நமக்கு இந்த மாதிரி வயிற்றில் உண்டாகக்கூடிய புழுக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ வாய்விடங்கம் அப்படிங்கிறது வந்து நம்ம வயிற்றில் உண்டாகக்கூடிய 4 விதமான புழுக்கள், ஓகேமா? இந்த உருண்டை புழு, தட்டை புழு, கொக்கி புழு, அதே மாதிரி பின்வாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான 4 விதமான புழுக்கள் தான் வந்து குழந்தைகளோட வயிற்றில் வந்து தொடர்ந்து இருக்கும். ஸோ இந்த விதமான அந்த புழுக்களோட மெட்டபாலிசத்தை வந்து இது குறைக்குது. ஸோ அதனால் அந்த புழுக்களோட உடலில் வந்து வளர்சிதை மாற்றம் சரியாக நடக்கிறதுனால அந்த புழுக்கள் வந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது ரிசர்ச் மூலமாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புழுக்களை வந்து இது பேரலைஸ் ஆக்கும், அதாவது அதை வந்து மயக்கமடைய செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து கொண்டு போயிடும். ஸோ அப்போ வந்து மலத்தின் மூலமாக அது ஈஸியாக வந்து வெளியாயிடும் அப்படிங்கிறதும் வந்து அந்த ஆராய்ச்சிகள் மூலமாக சொல்லப்பட்டிருக்க ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த புழுக்கள் வந்து அதனுடைய முட்டைகளோட பருவத்திலிருந்தே இது அழிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ அதனால் இந்த வாய்விடங்கம் வந்து எடுத்துக்கும் பொழுது நமக்கு இந்த புழுக்கள் வந்து அளவில் வந்து குறைய ஆரம்பித்து முழுவதுமாகவே வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கூடவே இந்த வாய்விடங்கம் அப்படிங்கிறது செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி பசியை வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ அது கூடவே வந்து நம்ம தனியா விதைகள், லவங்கம், இந்த லவங்கத்தில் இருக்கக்கூடிய யூஜினால் அப்படிங்கிற வேதிப்பொருள் வந்து இந்த புழுக்களோட வளர்ச்சியை வந்து குறைக்குது. ஸோ அது வந்து கொஞ்சம் ஒரு காரத்தன்மையுடையது இருக்கிறதுனால அந்த புழுக்கள் வந்து ஸோ அளவில் பெருசாகிறது அந்த மாதிரியான தன்மையை வந்து இது வந்து குறைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் செரிமான சக்தியும் வந்து இது இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. ஸோ நம்மளுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய என்சைம்ஸை வந்து கரெக்டான அளவில் சுரக்க வைக்கிறதுனால இந்த மாதிரியான புழுக்கள் உணவின் மூலமாக உள்ளே போனாலும் கூட ஸோ வயிற்று பகுதியிலேயே வந்து அதை சரி செய்யக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த லவங்கத்துக்கு உண்டு. கூடவே தனியா விதைகள். ஸோ தனியா விதைகள் வந்து நமக்கு செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி வந்து நம்ம குடலில் இருக்கக்கூடிய இந்த பெரிஸ்டால்சிஸ் மூவ்மெண்ட்டை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுனால குழந்தைகளுக்கு மலச்சிக்கல் மாதிரியான பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். இந்த மூன்றும் சேர்ந்த கஷாயம் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய வயிற்று புழுக்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த கஷாயம் எப்படி தயாரிக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். குழந்தைகளோட வயிற்று புழுக்களை வந்து சரி செய்யக்கூடிய அமிர்தல்ஸ் டீ. இந்த டீ தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்ங்கிறத பார்க்கலாம். வாய்விடங்கம், நம்ம வாய்விடங்கத்தை வந்து பொடி பண்ணி சூர்ணமாக்கி வச்சுருக்கோம். இது கூட வந்து லவங்கம், தனியா, இது மூணையும் சேர்த்து நம்ம வந்து பொடியாக்கி வச்சுருக்கோம். ஸோ இந்த சூர்ணம் வந்து நீங்கள் டீ ஆக்கியும் வந்து கொடுக்கலாம். இல்லைன்னா குழந்தைங்க டீ எல்லாம் குடிக்க மாட்டாங்க அப்படின்னா ஒரு 1லேருந்து 2 கிராம் அளவுக்கு தேனோட மிக்ஸ் பண்ணி தொடர்ந்து 3 நாட்கள் காலை இரவு 2 வேளையும் கொடுத்துட்டு 4வது நாள் வந்து நீங்கள் உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய், இது வந்து நீங்கள் கடைகளில் கேட்டு வாங்கணும். உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய் வந்து குழந்தையோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் அளவு வரைக்கும் காலையில் வெறும் வயிற்றுல கொடுக்கும் பொழுது இந்த புழுக்கள் எல்லாமே வந்து வெளியாயிடும். ஸோ இந்த டீ எப்படி தயாரிக்கிறதுங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு 200 ml தண்ணீரை வந்து நம்ம இப்போ வந்து கொதிக்க வைக்கலாம். இந்த தண்ணி லைட்டாக சூடான பிறகு நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு இந்த சூர்ணம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூனுங்கிறது 2லேருந்து 3 கிராம் வரைக்கும் இருக்கும். இந்த கஷாயம் வந்து ஒரு சின்ன காரத்தன்மையோடு வந்து இருக்கும். குழந்தைங்களுக்கு தேவைன்னா தேன் கலந்து வந்து நம்ம கொடுத்துக்கலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் அதை வந்து கொதிக்க விடணும். இந்த டீ வந்து ரெடி ஆயிடுச்சு, நம்ம வடிகட்டிக்கலாம். இது கூட தேன் கலந்து வந்து நம்ம கொடுக்கலாம். வாரத்தில் ஒரு 3 நாள் நம்ம வந்து காலை இரவு 2 வேளையும் கொடுத்துட்டு 4வது நாள் வந்து நம்ம உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விளக்கெண்ணெய் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி கொடுத்தா புழுக்கள் வந்து முறையாக வெளியாயிடும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஒரு கஷாயம் தயாரிக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்மளுடைய மருத்துவமனையில் அமிர்துல்ஸ் கேப்சூல்ஸ் வந்து கிடைக்குது. ஸோ அதையும் எடுத்துக்கும் போது குழந்தைகளுக்கு உண்டாகக்கூடிய இந்த வயிற்று புழுக்களை வந்து சரி செய்யலாம். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கக்கூடிய வயிற்றுப்புழுக்கள். ஸோ இந்த வயிற்றுப்புழுக்களை வந்து சரி செய்கிறதுக்கு கைகளை நல்லா கழுவிட்டு உணவை வந்து எடுத்துக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த சிகிச்சை முறைகளை வந்து எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஸோ உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருக்காங்கிறதையும் நீங்கள் வந்து பாருங்கள். அடிக்கடி ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கிறத வந்து தவிர்த்துடுங்க. ஸோ கூடவே இந்த வாய்விடங்கம், அது கூட கொத்தமல்லி, லவங்கம் சேர்ந்த இந்த கஷாயம் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஒருவேளை குழந்தைங்க வந்து இதை கஷாயமாக எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இது மூணையும் வந்து பொடி பண்ணி தேன் கலந்து வந்து கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த வயிற்றில் உண்டாகக்கூடிய புழுக்களை வந்து சரி செஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.